அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 14/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை. குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:21 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் தீர்க்கிறதுக்கான வழியே எனக்கு தெரியலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய ஜோதிடத்திலேயாகட்டும் அல்லது ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பலன்களை நம்ம தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவை அனைத்தையும் சரி செய்ய முடியும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்கள் ஜோதிட பலன் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தும் நன்மையான பலனே நடக்கும். இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொன்ன கருத்துங்க. அதாவது வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன் கேட்டு அதன் பிறகு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை அடைந்திருக்காங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்திலும் நன்மையான பலன்களையே பெற முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். எனவே திட்டமிட்ட அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொண்டால் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமாக சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிடலாம். நீங்கள் பணிகளை ஒழுங்காக முறையில் திட்டமிடுவது உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் உங்களது துணையுடன் கண்ணியமான அன்பான தோணியில் பேச வேண்டும். நிதிநிலையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணம் காணப்படுகிறது. பணம் சேமிப்பது கடினமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சாந்தமான மனநிலையை வைத்திருக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆக்கமுடைய நாளாக அமையும். சிறிய தொலைவிலான பயணம் ஒன்று மற்றும் சில மாற்றங்களின் காரணமாக தைரியத்தையும் உறுதியையும் இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று குறித்த நேரத்திற்குள் கொடுக்கப்பட்ட பணியை முடிப்பது சற்று கடினமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் மற்றும் உங்களுடைய துணையின் இடையே தொடர்பாடலில் இடைவெளி காணப்படலாம். உறவின் சீரமைப்பை கெடுக்கலாம். விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது நல்லது.
நிதி நிலையை பொறுத்தவரை இன்று சீராகவோ நல்ல முறையிலோ காணப்படாது. உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வது இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. சூடு அல்லது வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை தன்னம்பிக்கையுடன் பணியாற்றுவீர்கள். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள தேவையற்ற விஷயத்தை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அலட்சியம் காரணமாக இன்று பணத்தை இழக்க நேரிடலாம். எனவே பணத்தை கையாளும் போது அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் சிறிய அளவில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இவற்றில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான சௌகரியமான நாளாக அமைகிறது. திருப்தியான எண்ணங்களும் எதையோ பெரிதாக சாதித்தது போன்ற உணர்வும் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு நன்கு உதவுவார்கள். புதிய புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பயணம் இன்று மேற்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பு வயப்பட்ட நிலையில் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயனுள்ள சேமிப்பிற்கான நாட்டத்தை கொண்டிருப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய நேர்மறையான மனப்போக்கின் காரணமாக இன்று ஆரோக்கியம் மகிழ்ச்சியான ஆரோக்கியமாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். அதனால் திருப்தி காணப்படும். இலக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய திறமை காரணமாக பணிகளை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். பணிக்கு அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் உணர்ச்சிகரமான உணர்வுகள் காணப்படலாம். உங்களது துணையுடனான உறவை இது வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உங்களால் வங்கியில் பணத்தை சேமித்து சேமிப்பை அதிகமாக்க முடியும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியின் காரணமாக ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாகவும் ஆற்றலுடனும் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. எதையும் எதிர்பாராமல் செயலாற்றுங்கள். கடைசியில் வெற்றி உங்களுடையதே. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணி சுமைக்கு ஆளாக நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஈகோ சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது வீட்டை மேம்படுத்துவதற்கான செலவு செய்வீர்கள். அதனால் செலவினங்கள் அதிகரிக்கலாம். நெருங்கிய உறவினர்களுக்காகவும் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான அல்லது மகிழ்ச்சியான நாளாக அமையாது. பணியை பொறுத்தவரை பணியில் பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். பணியில் அதிக கவனம் தேவை. இது உங்களது நலனை மேம்படுத்த வழிகாட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக துணையுடன் சூடான வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். இது உறவின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆரோக்கியமானதாக காணப்படாது. செலவுகள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கிய குறைபாடு காரணமாக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் துடிப்பான நாளாக அமையப் போகிறது. வெற்றிக்கு அடிகோலக்கூடிய நாளாகவும் சுய வளர்ச்சிக்கான முயற்சியிலும் எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுடைய முயற்சிக்கான பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சரியான நெறிமுறையை பின்பற்றுவீர்கள். இதன் காரணமாக அவரை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தைரியமான மனநிலை உங்களை ஸ்திரமான ஆரோக்கியத்தோடு வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும். விஷயங்களை வேறு விதமாக அணுகுவது நல்லது. பயனுள்ள முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி சூழல் சவாலானதாக இருக்கும். பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை கையாளுவீர்கள். அவருடன் நீங்கள் அன்பு பாராட்டி பழகுவீர்கள். இது ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். கடின முயற்சி மூலமாக நீங்கள் பலனை அதுவும் தாமதமாகத்தான் அடைய முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல பலன்களை காண தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் தடைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று எந்தவிதமான தொந்தரவும் இல்லாமல் இருக்க அவரை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி அவ்வளவு எளிதாக கைக்கு எட்டுவிடாது. நிதி நிலைமை உங்களுக்கு திருப்தி கொடுக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பதற்கான அதிர்ஷ்டம் உங்களிடம் காணப்படும். பணி நிமித்தமான பயணம் மேற்கொள்வீர்கள். இது உங்களுக்கு பொருந்தும். குடும்பத்தை பொறுத்தவரை தேவையற்ற வாக்குவாதங்கள் காரணமாக துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரத்துக்கான வாய்ப்பு குறைவு. எனவே இன்று கணிசமான தொகையை காண்பது கடினமாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்திற்கான பண செலவு செய்ய நேரிடலாம். தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இன்று இனிமையான தொடர்பாடல் மூலமாக சாதகமான பலன்களை பெறுவீர்கள். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளை முயல்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சூழல் சுமூகமானதாக காணப்படும். நற்பெயரை எடுப்பீர்கள். நீங்கள் பணியாற்றக்கூடிய விதமும் உங்களது தொடர்பாடலும் மகிழ்ச்சியை கொடுக்கும் வகையில் இருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான அணுகுமுறை காணப்படுகிறது. இது துணையை மகிழ்விக்கும். அது அவருடன் உங்களுக்கு நல்லுறவை, நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும் வகையில் அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகமான பணம் காணப்படும் நாளாக அமையலாம். விரைவு கடன் மூலமாக இன்று பணம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது. நேர்மறையான எண்ணங்களும் அதிக ஆற்றலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் நாளாக அமைகிறது. இவ்வாறு 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் மிகவும் பயனுள்ள வீடியோக்களாக அமையும். நன்றி வியூவர்ஸ்.